தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது அழகான காலை.
அண்ணே சப்ஸ்டியூட்லாம் உட்கார்ந்துருங்க. தமிழ்நாடு வடமாநில நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 20 நிமிஷம் கால் முட்டக்கூடாது, வாழை சுண்டி இழுக்கக்கூடாது, எவ்வளவு நாள் சவட்டி இழுத்துக்கலாம், மாட்டை ஜம்ப் பண்ணக்கூடாது. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் தனி சிறப்பு பெயர் பெற்றிருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு பாசப்படை வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இம்மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை கலந்து கொள்ளும் அனைத்து மாட்டிற்கும் ஆனையூர் கற்காடு தினேஷ் மட்டை பிரதேச சார்பாக வேஷ்டி துண்டு அன்பளிப்பாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றும் கலந்து கொள்ளும் அனைத்து மாட்டிற்கும் ராம் நினைவாக அண்டா வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வடமாட்டினுடைய ஜாம்பவான் சென்றடமெல்லாம் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தனது 92வது களத்திலே முத்திரை பதித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது அழகான காலை.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் வழக்கறிஞர் ஆர் மலவேந்தன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே ஆண்டு முதல் என்றாலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களது அழகான காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஆலவயல்நாடு பாசப்பறவைகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
எங்களது அழைப்பினை வழங்கப்பட்டுள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களையும் தங்களுக்கான வரியை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆனையூர் கேஜெட் பாலா நினைவாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா, வேட்டைக்கு ஆலவயல் நாடா மணப்பாறை ஒன்றியமா, கோசக்குறிச்சி காளையா?
பாசப்பறவை குழு வீரர்களான கீழே விடக்கூடாது, ஓடிக்கிறனா காலை முட்டக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைதியா இருக்க, காலையில் அமைதியா இருக்க, ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா, ஜோர ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மதுரை மாவட்டம் ஆனையூர் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற பேரரசர் பெருமுறை முத்தரையர் 1350வது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக மிக பிரமாண்டமான முறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு திருவிழா. தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது அழகான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலவயல்நாடு பாசப்பறவை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே திருச்சி மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த வடமாட்டினுடைய ஜாம்பவான் அழகர்சாமி அவர்களது அழகான காளை.
அண்ணே, பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடத்துல ஆண்கள் யாரும் நிக்க வேணாம். இந்த வடக்கு புறமாக ஒதுக்கப்பட்டுள்ள இடம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் ஒத்துழைப்பு கொடுங்க, அங்கிட்டு போயிருங்க. தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியாக காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
5 நிமிடங்கள் நிறைவு பெற்றாலும் தனக்குத்தானே நிகரில்லை என்று கம்பீரமான தோற்றத்தோடு திருச்சி மாவட்டத்திற்கு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு பாசப்பறவை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையை வெல்வதற்கு
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் ஆர் மனுவேந்தன் நினைவாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. ஆணையர் கெஜட் பாலு நினைவாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கெஜட் பாலா சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. விழாக்குழு வழங்குகின்ற மேலும் பரிசு தொகையை வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலவயல்நாடு பாசப்பறவை குழு வீரர்கள்.
பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலையா போட்டி? எங்கே மாத்திரம் பரிசு தொகை வெல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழர்களின் பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுப்பதற்காக வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று சென்னை முதல் குமரி வரை இரவு பார்க்காமல் போராடிய அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவு பார்க்காமல் போராட்ட களத்துக்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தைகளுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் வடமாடு திருவிழா.
மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையர் காவல் முத்துராமன் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள், எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம். எங்க பார்க்கிறோம்? ஓட்டினார் இல்லையா போட்டு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பாறை ஒன்றியார் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களுடைய சிறப்பான காளையா, ஆலவயல்நாடு பாசப்பறவை குழு வீரர்களா? வெல்வது யார், வெல்ல போவது யார்? ஆனையூர் மண்ணிலே வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
அழைப்பு நேற்று வருகை தந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுக்கான வருகையை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்க பார்க்கிறோம்? அமைதியாக ஜோரா சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா. சிறப்பான டீம்கள், சிறப்பான மாடுகள், அமைதியாக சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டு, சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி ரசிகர்களை கொண்ட திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை விடுத்து பரிசுத்தை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேலும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு பாசப்பேரவை குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் கிராம தலைவர் ஆர் கவல் கண்ணன் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையையும் பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற 92வது இடத்திலே மிக கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை.
எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவ நாடு பாசப்பறவை குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரில்லை என்று சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு பேரும் புகழும் பெற்று தரக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களுடைய கம்பீரமான காலை, கம்பீரமான காலை. எப்படி முன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும் என்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு பாசப்பறவை குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் நாதன் பைனான்ஸ் சார்பாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு, ஆணையூர் வழக்கறிஞர் ஆர் மணிவேந்தன் நினைவாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு, ஆணையூர் கே பாலு நினைவாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு, ஆணையூர் காவல் முத்தம்மன் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு, ஆணையூர் கிராம தலைவர் ஆர் கடவுள் கண்ணன் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள், எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மற்றும் வீர பேரரசு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் சார்பாக வழங்க காத்துக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆணையர் மணி நினைவாக சின்னமான பெருசு காலை, அந்த காலை எழுதி மன்றம் ஐக்கிய நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
இவ்வடமஞ்சி நிகழ்ச்சியில் சிறப்புக்கு வருகை தந்துள்ள நாடகத்துறையினுடைய நகைச்சுவை நடிகர் திரு சைக்கிள் ஜாக்சன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயங்களை வழங்கி சிறப்பிக்கின்ற நகைச்சுவை நடிகர் பாப்பன் காமிக் சைக்கிள் ஜாக்சன் அவர்களை வாழ்க வாழ்க என அன்போடு வரவேற்கின்றோம்.
தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனி சிறப்பு பெற்று தரக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசைக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலவயல்நாடு பாசப்பறவை குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
வீரர்களே, மாட்டினை விருந்தினர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அனைத்து சிற்றவர்களுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிப்பவர் நாடக கலைஞர் பப்புன் காமிக் சைக்கிள் சாஸ்திரி என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எங்க பாத்துருவான் போட்டினா வெளியில போட்டு எங்க பாத்துருவான். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துட்டாவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டாவா? போட்டினா வெளியில போட்டு இந்த சமயத்திலே நீங்கள் எல்லாம் மாவட்டம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மேலும் இம்மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையர் கேஜெட் நினைவாக ஆணையர் கே கே செல்வகுமார் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவானே. தள்ளி ஓரமா. நீங்கள் ஆவலோடு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற வடமஞ்சள் ஜாம்பவான் திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களது அழகான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு 92வது வாரத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காளை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலவயல்நாடு பாசப்பறவை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆனையூர் மணி நினைவாக சின்னமங்கலம் பெருசு காளை. அந்த காளை அடக்குவதற்கு மாவீரன் போத்தாமணி நினைவாக சக்திவேல் விசுவாசிகள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
அண்ணே, வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், உள்ள ஆரவாரம் பண்ணக்கூடாது.
வீரர்களே, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
வீரர்களே, பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி 5 நிமிடங்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திட அழகர்சாமி அவர்களது அழகான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு பாசப்பறவை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா போட்டினா இதுலையா போட்டி? எங்க மாத்துவோம்? பரிசு தொகை வெல்வதற்கு காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். கடைசி 4 நிமிடங்கள். எங்க பார்க்கலாம்? சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இறுதி நேரம் எங்க பார்க்கிறோம்? பார்க்கிறோம், பார்க்கிறோம். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மணப்பாறை ஒன்றியமா, பாச பறவையா? எங்க பார்த்துருவான்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பி கரிசல்குளம் இன்ஜினியர் பாண்டிச்செல்வம் சார்பாக திருக்குமரன் ரூபாய் 200 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்துருவோம்? ஓட்டினாதிரியா போட்டு பாத்திரம் பார்த்துருவோம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? எங்க பார்த்துருவோம்? பாத்திரம் பாத்திரம். கடைசி 3 நிமிடங்கள், கடைசி 3 நிமிடங்கள். எங்க பார்த்துருவோம்? கோச குறிச்சியா ஆலவயல் நாடா, கோச குறிச்சியா ஆலவயல் நாடா?
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சேகரமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு பாசத்துறை வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடங்கள். காளையா காளையர்களா, திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சியா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல்நாடு பாசப்பறவை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, கடந்து விட்டன.
எங்களது அழைப்பினை வருகை தமிழ்நாடு வருமான வரித்துறை கமிஷனர் ஹைதராபாத் பி திவாகர் IRS அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக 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 அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
பரிசு வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அண்ணே உட்காருங்க.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, பரிசு வெல்வதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். காளையா காளையர்களா? அப்ப ஓரம் வந்துடா. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கோச குறிச்சியா, ஆலவயல் நாடா? பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய ஆலவயல் நாடு பாசப்படை வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
எங்களது அழைப்பினை வருகை வருமான வரித்துறை.